சார் இல்லை, மேடம் ரொம்ப ஃபைட் பண்ணாங்க.
ரொம்ப இது அவங்கள மேடம் நம்மளுக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அங்கே இதில் கெஸ்ட் ஹவுஸில் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறதுனால ஒன்றும் பேசுறதுக்கு ஆகல.
அதனால ரொம்ப சந்தோஷம்.
இல்லைங்க, ரொம்ப கரம் ஆயிட்டாங்க மேடம்.
ரொம்ப மனசு திருப்தி ஆச்சு. எங்களுக்காக வந்தீங்க. இந்த மண்ணின் மைந்தன் சந்தோஷமான இது என்னைக்குமே இப்படியே இருக்கணும். என் அண்ணன் என்னைக்குமே எங்களுக்கு ஒரு துணையாக தான் இருக்கணும். ஆச்சா, அந்த சந்தோஷம் எப்பவுமே இருக்கணும்.
மேடம் மேடம் நீங்கள் நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக மேடமுக்கு நீங்க தான் சப்போர்ட். எங்களுக்கு எப்பவுமே பேக் பண்ண இருக்கணும். சரிங்களா?
Thank you thank you thank you. Madam நன்றி சொல்லணும் நீங்கள்.
நன்றி நன்றி சார்.
Thank you sir. எங்கள் மேடம் thanks பண்ணோம். ரொம்ப ஃபைட் பண்ணாங்க மேடம், ரொம்ப ஃபைட் பண்ணாங்க. நல்லா ஃபைட் பண்ணுறாங்க. மேடம் நன்றி சொல்லணும். ஆமாம், அவங்க தான் ஃபைட் பண்ணாங்க நல்லா. கெஸ்ட் ஹவுஸில் கோட் ஆஃப் கான்டாக்ட் கெஸ்ட் ஹவுஸில் ஃபுல் ஃபைட் பண்ணாங்க. கோட் ஆஃப் கான்டாக்ட் எலெக்ஷன் இதெல்லாம் பண்ண. நேற்று முதல் இந்த BEML ஃபேக்டரியில் வேலை செய்கிற கான்ட்ராக்ட் லேபர்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினாங்க. சாப்பாடு இல்லை, எங்களை யாரும் கவனிக்கலை, பேசலை அப்படின்னு சொல்லிட்டு. நைட்டு மாண்புமிகு MLA அவர்கள் நம்ம ரூபா மேடம் அவங்க என்னை அனுப்பி ராத்திரி 12 மணிக்கு அவங்க குறை என்ன ஏதுன்னு சொல்லி கேட்க சொன்னாங்க. நானும் வந்து அது என்னென்ன நடக்குது அந்த விஷயத்தெல்லாம் வந்து மேடம் கிட்ட எடுத்து சொன்னேன். எடுத்து சொல்லி இன்னைக்கு கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறதுனால நாங்கள் வந்து விமல் ஃபேக்டரியில் உள்ளெல்லாம் போய் பேசுறதுக்கு ஆகல. அதுக்கு மாற்றாக வேற ஒரு ஏற்பாடு அதிகாரத்துடன் நல்ல வாக்குவாதத்திலும் தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாகவும் பேசி அவங்க மனசு நல்லா கொடுக்குற அளவுக்கு சந்தோஷமா எனக்கு வெளியே வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. மேடம்க்கும் thanks சொன்னாங்க, எங்களுக்கும் thanks சொன்னாங்க.
மொத்தத்தில் இந்த தொழிலாளிகளோட போராட்டம் தற்சம முடிவுக்கு வந்தது. எங்களுக்கு ரொம்ப மன நிம்மதி. அதே மாதிரி தொழிலாளி இன்னைக்கு 2 நாள் வீட்டுக்கு போனான்னு சொல்லிட்டு வேதனைப்பட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் இன்னைக்கு மனசுக்கு சந்தோஷம் வர மாதிரி அவங்க முகத்துல ஒரு சிரிப்பு, ஒரு சந்தோஷம். நீங்களே பார்த்துருப்பீங்க. எங்களுக்கு கை குலுக்கி எங்களுக்கும் எங்கள் மேடம்க்கும் ரொம்ப thanks சொல்லிட்டு போனாங்க. நாங்கள் என்னன்னைக்கும் மேடம் அவர்கள் தங்கவயல் மக்கள் சார்பாகவும் தொழிலாளர் மக்கள் சார்பாகவும் நிர்வாகத்துக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி தங்கவயல் மக்களுக்கு நான் என்ன ஒன்று சொல்றேன்னா, இன்னைக்கு BEML நம்பி நாட்டுக்காரன் வந்து சேரா, இந்திக்காரன் வந்து சேரா, நம்மளுக்கு பர்மனெண்ட் ஆகலைன்றவங்களுக்கெல்லாம் ஒரு உண்மையான ஒரு விஷயம் சொல்றேன். இன்னைக்கு 668 ஏக்கர் இன்னைக்கு நிலம் வந்து நோட்டிபிகேஷன் ஆகி கேடிஏ ரெவன்யூல இருந்து கேடிஏ போயிட்டு இன்னைக்கு ஜியோ கவர்மெண்ட் ஆர்டர் ஆயிட்டு இன்னைக்கு அதுக்கான தொகையும் 20 கோடி ரெவன்யூல இருந்து கேடிஏ போய் இன்னைக்கு வேலை வந்து இந்த எலெக்ஷன் ஆன பிறகு ஸ்டார்ட் பண்ணாக்கா இந்த தங்க வயல 20,000 30,000 மக்களுக்கு நம்ம மேடம் மூலியமா வேலை கிடைக்கும். அப்போ இந்த பிம்மலுக்கே டிமாண்ட் ஆக போகுது. அதுதான் நான் மீட்டிங்ல கூட சொன்னேன், நம்ம இன்னும் ஒரு 2 வருஷம் போனா உங்க ஃபேக்டரிக்கு ஆளே கதி இருக்காது எங்க மேடம்னால, அந்த மாதிரி ஒரு தொழிற்சாலை உருவாக்குறாங்க அப்படின்னு சொன்னேன். இன்னைக்கு நாங்க ராத்திரில இருந்து பண்ண முயற்சிக்கும் மேடம் வந்து இறங்கி அந்த டிஸ்கஸ் பண்ணி தொழிலாளர்கள் சார்பாக வந்து பேசணும், மேனேஜ்மெண்ட் தொழிலாளி முகத்துல அந்த சந்தோஷம் பார்க்கறது எங்களுக்கு நிச்சயமா இன்னைக்கு ஒரு தீபாவளி பண்டிகை மாதிரி அவங்களுக்கும் தொழிலாளிகள் நல்லா வந்து. இதே மாதிரி மேடமும் தொழிலாளிகளுக்கு எங்க சப்போர்ட்.
நேற்றிலிருந்து நம்முடைய அருமை சகோதரங்கள்லாம் வந்து உள்ளிருப்பு போராட்டம் பண்ணுகிறாங்க BEML தொழிற்சாலையில். தங்கவயலில் வந்து போராட்டன்றது வந்து அது புதுசு இல்லை. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வாங்கி தந்த அரசியலமைப்பு சட்டத்தின் படி பண்ணுகிறாங்க. Article 19 freedom of speech expression, அதன் அடிப்படையில் தான் அந்த பெம்மல் உள்ள வந்து உள்ளிருப்பு போராட்டம்.